டி.என்.பி.எஸ்.சி குரூப் 2 தேர்வு எழுதி முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் முகவரிகள் விற்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. தனியார் கல்வி நிறுவனங்களிடம் மாணவர்களின் முகவரிகள் முறையின்றி அனுப்பப்படுவதாக மாணவர்கள் புகார் எழுந்துள்ளனர். இதுகுறித்து நம்முடைய செய்தியாளர் பிரசாத்திடம் விரிவாக கேட்கலாம். பிரசாத், முதல் குரூப் 2 முதல்நிலை தேர்வில் தேர்வானவர்களின் முகவரிகள் எதற்காக விற்கப்படுகிறது?
கடந்த 20ஆம் தேதி குரூப் 2 தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான முதல்நிலை தேர்வில் தேர்ச்சியடைந்த மாணவர்களுடைய விவரம் வெளியிடப்பட்டது. அவர்களுக்கு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி முதன்மை தேர்வு நடைபெற இருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் இவர்களுக்கு எந்த சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டரை விரும்பி போய் சேருவாங்க. சில இன்ஸ்டியூட்ல இருந்து மாணவர்களுக்கு அழைப்பு கடிதம் வரும். ஆனா இந்த தடவை நடந்திருக்கிறது சற்று புதிதாக இருக்கிறது. டி.என்.பி.எஸ்.சியில தான் மாணவர்கள் வந்து அதற்கான முகவரிகளை கொடுத்திருப்பாங்க. இந்த முகவரிகள் வேறு எங்கேயும் வந்து மாணவர்கள் வந்து பதிவிடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. அதே நேரத்தில் சில பிரைவேட் இன்ஸ்டியூட்ல இருந்து மாணவர்களோட முகவரிகளுக்கு அழைப்பு கடிதம் வருவதா சில மாணவர்கள் நம்ம இடத்துல சொல்றாங்க. அவங்ககிட்ட கேட்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரியான அழைப்புகள் எங்கிருந்து வருது? நீங்க குரூப் 2 தேர்வுகளை தேர்ச்சி அடைந்தவங்களா?
என் பேர் நந்தினி. நான் வந்து டி.என்.பி.எஸ்.சி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் இயர் 2015 ஜூலையில் நடந்த குரூப் 2 எக்ஸாமில் ப்ரிலிமினரி எக்ஸாமில் செலக்ட் ஆகியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெயின் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் இப்போ படிச்சிட்ருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் பதிவு செய்யாத ஒரு இன்ஸ்டியூட், நான் எங்கேயுமே என்னோடய முகவரியை எங்கேயுமே பதிவு செய்ய கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கொரியர் வந்தது. அந்த கொரியருக்கான ஒரு இதுதான் இப்போ நான் உங்ககிட்ட காட்டுறது. இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு கொரியர் வந்தது. நான் இது வரைக்கும் என் முகவரி எங்கேயுமே பதிவு செய்யாத போது இது எப்படி எனக்கு வந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கேட்கும்போது எனக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தா செலக்ட் ஆனவங்க எல்லாத்துக்கும், அதாவது இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமில் செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அப்போ அந்த முகவரி மட்டும் எப்படி எல்லாத்துக்கும் கிடச்சிது, அவங்களுக்கு கிடச்சிது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது எல்லாருக்குமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு.
இந்த மாதிரி உங்களுக்கு முகவரிக்கு அனுப்புறாங்க அப்படின்னு சொல்றீங்களா, இதை நீங்க விரும்புறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இந்த முகவரி அப்படிங்கும்போது நாளைக்கு இது எது வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கி முகவரி, நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. நாங்கள் வந்து டி.என்.பி.எஸ்.சி எக்ஸாம் நம்பி தான் படிச்சுட்டு இருக்கோம். ஒரு 1 or 2 years அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணி படிச்சுட்டோம். அப்படிங்கும்போது இன்றைக்கி முகவரி போணுச்சுன்னா நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற, நாளைக்கு எது வேணாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் எங்களுக்குள்ளே இருக்குது. அதுதாங்க சார்.
சார், பார்த்தீங்கன்னா இப்போ மாணவர்களோட முகவரிகள்லாம் வெளியிடப்பட்டதா மாணவர் சார்? டி.என்.பி.எஸ்.சி குரூப் 2ல தேர்ச்சி அடைந்த மாணவர்கள் 12,000 பேர் இருக்காங்க. இவங்களோட ஒட்டுமொத்தமாக எல்லாரோட முகவரி வெளியிடுறதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்கு?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும்தான் இவங்களுடைய அட்ரஸ் போகும். இப்போ வந்து ஒரு சில இன்ஸ்டியூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தரம் மிகுந்த நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. அதேமாதிரி ஒரு சில இன்ஸ்டியூட் குறுக்கு வழியில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, எல்லாருடைய அதாவது ஒரு 1 or 2க்கு வந்தால் பரவாயில்ல. இப்போ ஒரு கொரியர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இன்ஸ்டியூட்டில் படிங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 புக்லெட் கொடுக்குறாங்க. 1 or 2க்கு வந்தால் பரவாயில்ல, ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு வந்திருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இப்படி போகிறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு தப்பான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா முகவரிகள் வந்து ஒரு தனியார் பயிற்சி நிறுவனத்துக்கு போகுது, நாளைக்கு வினாக்கள் போகாது என்ன நிச்சயம்? இதேமாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டி.என்.பி.எஸ்.சி தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கு தொடர்ந்து காலதாமதம் ஆகிறதா மாணவர்கள் தொடர்ந்து பலதரப்பிலிருந்து ஏற்கனவே புகார்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில முதல்நிலை தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தேர்ச்சி அடைந்த மாணவர்கள் அடுத்து முதன்மை தேர்வுக்காக காத்திருக்காங்க. இந்த இடப்பட்ட காலங்களில் மாணவர்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது அவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க. ஆனா டிஎன்பிஎஸ்சியிலிருந்து சில கோச்சிங் சென்டர்ஸுக்கு மாணவர்களோட அனுமதியே இல்லாம அவர்களுடைய முகவரிகள் திருடு போவதா மாணவர்கள் புகார் தெரிவிச்சிருக்காங்க.
பிரசாத், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.